Hi குட்டீஸ் and friends, welcome back to my channel Kadhayum naanum. நம்ம இன்னைக்கு என்ன ஸ்டோரி தெரியுமா பார்க்க போகிறோம்? ஒரு புத்திசாலி நரியும் முட்டாள் சிங்கமும். ஆமாம் குட்டீஸ், இன்னைக்கு நம்ம சிங்கமும் நரியும் இருக்கிற ஸ்டோரிஸ் தான் பார்க்க போகிறோம். ஒரு நாள் என்ன ஆச்சு, நம்ம சிங்கராஜா எப்பயும் போல வேட்டைக்கு கிளம்பிட்டாராம். அவர் வேட்டைக்கு போகும்போது ஒரு வேடன் அவர் காலில் அடிபடுற மாதிரி அம்பு விட்டுட்டாராம். ஸோ அது காலில் அடிபட்டு எப்படியோ வேடன்ட்டிருந்து தப்பிச்சிருச்சு. தப்பிச்சு அதோட இடத்துக்கு குகைக்கு வந்துருச்சான். ஆனால் அதால் ரொம்ப தூரம் நடந்து போக முடியாதான். நடக்க முடியும், ஆனால் ரொம்ப தூரம் நடந்து போக முடியாதான். சிங்க ராஜா இல்லை, அதனால என்ன பண்ணுச்சு, உடனே ஒரு பெரிய கூட்டத்தை கூட்டுச்சான். எல்லா அனிமல்ஸ்லையும் வர சொல்லி, என்னால் ரொம்ப தூரம் நடந்து போக முடியாது, அதனால் எனக்கு டெய்லி சாப்பாட்டுக்கு நீங்கள் ஒவ்வொருத்தராக வந்து என்கிட்ட இரையாயிரணும், நீங்கள் நான் எனக்கு சாப்பாடாக மாறிடணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஆர்டர் போட்டுச்சான். இந்த ஆர்டரை யாராச்சும் மதிக்கலை அப்படின்னா நான் ஒரே நாளில் உங்கள் எல்லாரையும் வந்து வேட்டையாடிடுவேன் அப்படின்னு பயன்படுத்துச்சான். ராஜா தானே, ராஜா சொன்னால் எல்லாருமே கேட்கணும் தானே. அதனால எல்லா அனிமல்ஸும் ரொம்ப பயந்துட்டாங்களாம். ரொம்ப பயந்து ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொருத்தராக போய் போய் செத்துக்கிட்டே இருந்தாங்களாம். எப்படி இதை தடுத்து நிறுத்துறது அப்படிங்கிறதும் தெரியலையாம். சிங்கத்துக்கு காலில் புண்ணும் சரியா போயிடுச்சு. ஆனால் இப்படி டெய்லி எல்லாத்தையும் வர வச்சு சாப்பிட்றதுல அது ஒரு சுகம் கண்டுடுச்சான். யாரும் நடந்து போய் ஓடி போய் வேட்டையாடுறது, நம்ம டெய்லி வராங்களே நம்ம இப்படியே சாப்பிட்டுக்கலான்னு சொல்லிட்டு அது ஒரு மிதப்பில் ரொம்ப சோம்பேறியாக மாறி அது உட்காந்துருச்சான். வேட்டையாடி சாப்பிட்றது தான் சிங்கத்தோட குணம். ஆனால் அதுலேயும் அது உழைக்கணும்ல, ஓடி போகணும், அது வேட்டையாடி தானே சாப்பிடணும். ஆனால் அது என்ன பண்ணுச்சு, எல்லாத்தையும் மிரட்டி மிரட்டி சாகடிச்சு சாப்பிட்டுக்கிட்டு இருந்துச்சான். இப்படி காட்டில் பாதி அனிமல்ஸுக்கு மேலே எல்லாமே இறந்து போயிடுச்சான். எல்லாரும் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ரொம்ப யோசிச்சுக்கிட்டு ரொம்ப சோகத்தில் இருந்தாங்களாம். அன்னைக்கு என்ன தெரியுமா ஆச்சு, அன்னைக்கு நம்ம நரியோட டேர்ன். அன்னைக்கு நம்ம நரி தான் சாப்பாடாக போகணும். அது ஒரு டைம் டேபிளே போட்டு வச்சிருச்சான். இன்னன்னைக்கு இந்தந்த மணிக்கு இத்தனை பேர் வரணும், இவங்க இவங்க வரணும் அப்படின்னு சொல்லி ஒரு டைம் டேபிளே போட்டு வச்சு சாப்பிட்டுக்கிட்டு இருந்திருக்கு. நல்லா உட்காந்து நல்லா மிதுக்கு மிதுக்குன்னு சாப்பிட்டு நல்லா உடம்பு ஏறி போயிடுச்சான். அது ஓடி ஆடி வேட்டையாடிச்சுன்னா அது சாப்பிட்ற சாப்பாடு செரிக்கும். ஆனால் அது உட்காந்துக்கிட்டே இருக்கிறனால அதால் எதுவும் பண்ண முடியல. என்ன பண்ணிடுச்சு, நல்லா சாப்பிட்டுட்டே இருக்கிறனால நரியோட டேர்ன் வர அன்னைக்கு நரி வரவே இல்லையாம். சிங்கத்துக்கு பயங்கர கோவம் வந்துருச்சான். இந்த நரிக்கு எவ்வளோ தைரியம், மணி இத்தனையாச்சு இன்னும் வரவே இல்லை, எனக்கு வேற பசி எடுத்துருச்சு அப்படின்னு சொல்லி ரொம்ப கோவமாக உட்காந்துருந்துச்சான்.
கொஞ்ச நேரம் கழிச்சு ரொம்ப லேட்டாக நரி வந்துச்சான். நரி வந்தோடனே சிங்கம் பயங்கர கோவமா, என் நரி, என்ன தைரியம் இருந்தா நீ இவ்வளோ லேட்டாக வருவ, உன்னை என்ன பண்ண போகிறேன் பாரேன் அப்படின்னு சொல்லி மிரட்டுச்சான். நரி மனசுக்குள்ளே நினச்சிக்கிச்சான், நான் லேட்டாக வந்தா என்ன, சீக்கிரம் வந்தா என்ன, எப்படி இருந்தாலும் நீ என்னை சாகடிச்சு தான் சாப்பிட போகிற, அதுக்கு ஏன் நீங்கள் இவ்வளோ மிரட்டுறீங்க என்ன அப்படின்னு சொல்லி மனசுக்குள்ளே நினச்சிக்கிச்சான். வெளியே சொல்ல முடியாதுல்ல, சிங்கம் பயங்கரமாக கோவப்படும்ல, அதனால் மனசுக்குள்ளே நினச்சிக்கிச்சான். நரி டக்குன்னு ஒரு ஐடியா பண்ணுச்சான். ஐடியா பண்ணி, ராஜா ராஜா, நான் உங்ககிட்ட சீக்கிரம் இரையாயிரணும், உங்களுக்கு சாப்பாடாக மாறிடணுங்கிறதுக்காக தான் வேக வேகமாக ஓடி வந்தேன். நடுவில் உங்களை மாதிரியே, உங்கள் சைஸுக்கே உங்களை மாதிரியே ஒரு சிங்கம் இருந்துச்சு. அது நீங்கள் தான் ராஜான்னு சொல்லி என்னை ஏமாற்ற பார்த்துச்சு. ஆனால் நான் கண்டுபிடிச்சிட்டேன் அது நீங்கள் கிடையாதுன்னு. அதுக்கிட்டிருந்து நான் தப்பிச்சு ஓடி வரதுக்குள்ளாட்டி நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன் ராஜா அப்படின்னு சொல்லி ராஜா கிட்ட சொல்லிச்சான். சிங்கத்துக்கு ஒன்றும் புரியல, என்னது, என்ன மாதிரியே காட்டுக்குள்ள இன்னொரு ராஜாவா, இருக்கவே கூடாது, யாரு எங்க இருக்காங்க சொல்லு, நான் வந்து உடனே பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி கிளம்பிச்சான். நரி வேக வேகமாக அதை ஒரு இடத்துக்கு கூட்டிட்டு போச்சான். அது என்ன இடம்னு தெரியுமா? அது அந்த காட்டுக்கு நடுவில் ஒரு பெரிய பாலடைஞ்ச கிணறு இருக்கான். அந்த கிணறு ரொம்ப ஆழத்துல தண்ணி இருக்கான். என்ன பண்ணுச்சு இந்த நரி, கூட்டிட்டு போச்சான். கூட்டிட்டு போய் அந்த கிணத்துக்குள்ள காமிச்சு, அங்க உள்ள உட்காந்து ஒளிஞ்சுக்கிட்டு இருக்குங்க பாருங்க ராஜா அப்படின்னுச்சான். சிங்கமும் எட்டி பார்த்துச்சான். எட்டி பார்த்தோன்னே தண்ணியில அதோட முகம் தூரத்துல தெரிஞ்சுதான். தெரிஞ்சோடனே இங்கேதான் நீ ஒளிஞ்சிருக்கியா அப்படின்னு சொல்லி ஒரே ஜாம்பு உள்ளுக்குள்ள தாவச்சான். பஸ், அவ்வளோதான், கிணத்துக்குள்ள போய் சிங்கம் செத்து போச்சு. ஏன்னா அது ரொம்ப பாலடைஞ்ச கிணறா, அங்கங்கே கல்லு கல்லாக இருக்கும், உள்ளுக்குள்ளே தண்ணி ஆழத்தில் இருக்குது, அதால் மேலே ஏறி வர முடியாது. அதுக்கப்புறம் செத்து போச்சான். ஸோ அது எப்பயும் போல் ஒழுங்காக வேட்டையாடி சாப்பிட்டு இருந்துச்சுன்னா அது ரொம்ப நல்லா ரொம்ப நாளைக்கு நல்லா இருந்திருக்கும். ஆனால் அது மற்றவங்களை வந்து அடிமைப்படுத்தி சோம்பேறியாக மாறி ஆணவத்தில் நான் தான் சிங்கம், நான் தான் ராஜா அப்படிங்கிற ஒரு தலைகணத்தில் வந்துட்டு அது இருந்தனால அதோட தலைகணம் சீக்கிரமே இறங்கிருச்சு. ஸோ நம்ம நரி என்ன பண்ணுச்சு, புத்திசாலித்தனமாக அதோட உயிரையும் காப்பாற்றி மற்றவங்களோட உயிரையும் காப்பாத்துச்சு. ஆனால் இந்த சிங்கம் ரொம்ப முட்டாளாக இருந்திருக்கு. தண்ணிக்குள்ளே அது மூஞ்சி தானே தெரியும். ஸோ முட்டாள்தனமாக நடந்துக்கிட்டனால அதோட உயிரே அதுக்கு போயிடுச்சு. இந்த கதையிலேருந்து நம்ம நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியதாக இருக்குது. என்னென்னா, நம்ம நம்மளோட வேலையை செஞ்சு அதுக்கான ஊதியத்தை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அது நமக்கு நிரந்தரமாக நிலைக்கும். மற்றவங்களை ஏமாற்றி மற்றவங்களை அடிமைப்படுத்தி நம்ம எந்த ஒரு விஷயத்தையும் காரியத்தையும் சாதிக்கணும்னு நினச்சோன்னா நமக்கு கண்டிப்பாக 4 நாள் நல்லது நடந்தாலும் அடுத்த 5வது நாள் நம்ம கண்டிப்பாக வந்துட்டு அதில் மிகப்பெரிய தோல்வியை கண்டிப்பாக சந்திப்போம். இன்னொரு விஷயம், எந்த ஒரு விஷயம் நம்ம செய்யறதுக்கு முன்னாடி நம்ம யோசிக்கணும். இன்னொருத்தங்க சொல்கிறாங்க அப்படிங்கிறதுக்காக நம்ம கண்ணை மூடிட்டு அந்த விஷயத்தில் இறங்கக்கூடாது. இப்போ நரி சொல்லுச்சு அதுக்குள்ளே சிங்கம் இருக்குன்ட்டு பார்த்த உடனே டபக்குன்னு குதிச்சிருச்சு. ஆனால் கொஞ்ச நேரம் அது யோசிச்சிருந்துச்சு அப்படின்னா அது தப்பிச்சிருந்துருக்கும். எப்பயுமே நம்மளும் அதே மாதிரி தான். நம்ம கூட இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ் ஒரு விஷயம் சொல்கிறாங்கங்கிறதுக்காக கண்ணை மூடிட்டு நம்ம அதை செய்யக்கூடாது. நம்ம அதை செஞ்சால் நமக்கு ஏதாச்சும் பாதிப்பு வருமா, இல்லை வேற யாருக்காச்சும் பாதிப்பு வருமா அப்படிங்கிறத எல்லா விஷயத்துலையும் நம்ம யோசிச்சு தான் செய்யணும். அதே மாதிரி எப்பயுமே நம்ம சோம்பேறித்தனமாக இருந்துட்டோம் அப்படின்னா நம்மளால் எதையுமே லைஃப்பில் சக்சீட் பண்ண முடியாது. ஸோ குட்டீஸ் அண்ட் ஃப்ரெண்ட்ஸ், இதுலேருந்து நீங்கள் நிறைய கற்றுக்கிட்டு இருப்பீங்க. நீங்கள் கற்றுக்கிட்டதை மற்றவங்களுக்கு சொல்லுங்கள். அதுக்கு இந்த வீடியோவை நிறையா பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன மாதிரி ஸ்டோரிஸ் இன்னும் வேணுங்கிறது எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக சேனலுக்கு வந்திருக்கிறவங்க மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடயே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு அப்டேட்ஸ் வந்துக்கிட்டே இருக்கும். So until then bye from Kadhayum naanum. Bye.